விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் திரௌபதி அம்மன் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. அதுக்கப்புறமா பாண்டவர்கள் பற்றின கதையும் மகாபாரதத்தை பற்றின கதையும் திரௌபதியை பற்றிய கதையாடலும் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது இங்கே இருக்கக்கூடிய தரைபதி வழிபாடு அப்படிங்கிறது திரௌபதி வழிபாடாக மாற்றப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது அவர் வைக்கக்கூடிய வாதம். இப்படி உருவான இந்த திரௌபதி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது எப்போ ரொம்ப ஆழம் பார்க்க ஆரம்பிக்குது அப்படின்னா பதினான்காம் நூற்றாண்டு காலகட்டத்துக்கு மேலே தான். இந்த நூற்றாண்டுடைய மிகப்பெரிய பொய் என்ன தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோயிலை வச்சு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அதை பற்றின ஒரு முழுமையான புரிதல் நமக்கு கிடைக்கிறதுக்கான காணொலி தான் இது. இதில் வந்து நம்ம எல்லா விஷயத்தையுமே அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த பிரச்சனை வந்து சாதி ரீதியான பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறதால சாதி பெயர்களை வந்து நம்ம நம்மளுடைய காணொலியில் சொல்ல வேண்டிய அவசிய தேவைங்கிறது இருக்குது. நம்மளுடைய Big Bang Bogan இல் முடிஞ்ச அளவுக்கு சாதி பெயர்களை நம்ம தவிர்ப்போம். அது எப்பேற்பட்ட ஆளுமைகளுடைய வரலாற்றை பேசுகிறதா இருந்தாலும் அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சாதி பெயருங்கிறத நம்ம தவிர்த்துருவோம். சாதி வேண்டாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு குறியீடாக அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரோம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சில காணொலிகள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை பற்றி பேசும்போது நாம் அதை தவிர்க்க முடியல. அதை நம்ம கண்டிப்பாக பேச வேண்டிய சூழல்ங்கிறது இருக்குது. அதனால் நம்மளுடைய பிக்யூபஸ் வந்து அதை அஃபண்டாக எடுத்துக்காமல் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பிரச்சனைக்கு வருவோம். விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் திரௌபதி அம்மன் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை முதல்ல புரிஞ்சுக்கலாம். தலித் மக்கள் அந்த கோயிலுக்குள்ளே போகணும் அப்படின்னு விருப்பத்தில் இருக்காங்க. ஆனால் அந்த கோயில் வந்து எங்களுடைய குலதெய்வ கோயில், அதுக்குள்ளே இவங்க உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறது வன்னிய சமுதாய மக்களுடைய நிலைப்பாடாக இருக்குது. இந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாக வெடித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில். அப்போது நடந்த இந்த கோயிலுடைய திருவிழாவில் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்த கதிரவன் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து இந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கான முயற்சி எடுக்கிறாரு. அவர் வந்து வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வந்து கூட்டாக சேர்ந்து அவரை அடிக்கிறாங்க. அடித்ததுக்கப்புறமா அவரை கூட்டிகிட்டு வரக்கூடிய அவருடைய அப்பா அம்மாவையும் அடிக்கிறாங்க. இவங்களெல்லாம் அடிச்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்கு அப்புறமா தலித் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நேராக சாலை மறியல் போராட்டத்தில் போய் ஈடுபடுறாங்க. எங்களை அந்த கோயிலுக்குள்ளே உள்ளே விடணும் அப்படின்னு. நீதிமன்ற வழக்கு போகுது. நீதிமன்ற தீர்ப்பில் வந்து எல்லா சமூக மக்களும் வந்து இந்த கோயிலுக்குள்ளே அனுமதிக்கப்படணும் அப்படிங்கிற தீர்ப்பு வருது. அந்த நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தலித் மக்கள் வந்து பலத்த போலீஸ் பாதுகாப்போடு அந்த கோயிலுக்குள்ளே போய் வழிபட்டு வெளில வராங்க. அது பிரச்சனை அதோடு முடிஞ்சுதான்னு பார்த்தா இல்லை, அந்த கோயிலே நாங்கள் இடித்து உடைக்க போகிறோம், அந்த தலித் மக்கள் உள்ளே போன கோயிலில் வந்து எங்களுக்கு இனிமேல் தேவையில்லை, அதோடைய புனிதங்கிறது தீட்டுப்பட்டுருச்சு, அதனால் கோயிலை இடித்து உடச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊர் மக்கள், அதாவது வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வந்து எதிர்ப்பு குரல் எழுப்புற வீடியோஸ்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. நம்ம இருக்கிறது இருபத்தி ஓராம் நூற்றாண்டு. இந்த நூற்றாண்டுலையும் இவ்வளவு சமூக சீர்திருத்தம் பேசக்கூடிய மண்ணுன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டிலையும் இப்படிப்பட்ட சாதிய பிரச்சனை அப்படிங்கிறது பெருசாக வெடிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, இந்த கோயில் அடிப்படையாக வச்சு இவ்வளோ பெரிய பிரச்சனைங்கிறது ஏன் வெடிக்குது, இதில் யார் தரப்பில் நியாயம் இருக்குது, யார் தரப்பு சரி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வரலாற்று ரீதியாக நம்ம பின்னோக்கி போக ஆரம்பிக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் இதை நம்மளால் சரியாக அனலைஸ் பண்ண முடியும். அப்படிங்கிறதால திரௌபதி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் இருக்குது அப்படிங்கிறதுலேருந்து நம்ம தொடங்குவோம். தமிழ்நாட்டுடைய வடக்கு பகுதியில் தான் திரௌபதி அம்மன் வழிபாடுங்கிறது ரொம்ப அதிகமான எண்ணிக்கையில் இருக்குது. குறிப்பாக தொண்டை மண்டலம்னு சொல்லப்படக்கூடிய செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை போன்ற வட மாவட்டங்களில் தான் திரௌபதி அம்மனுடைய வழிபாடுங்கிறது ரொம்ப அதிகமான அளவில் இருக்குது. தென் திசையில் நம்ம பயணிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா பாளையங்கோட்டை பகுதி வரைக்குமே அங்கங்கே இந்த திரௌபதி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது. இந்த திரௌபதி அம்மன் வழிபாடு குறிப்பாக வட தமிழகத்தில் அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத போக போக நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த திரௌபதி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு வழிபாடு அப்படிங்கிற வரலாற்று ரீதியான தரவை நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிப்போம். திரௌபதி அம்மன் வழிபாடை பற்றி ரொம்ப எக்ஸ்டென்சிவான ஒரு ரிசர்ச் பண்ணி ஹில்ட் பெய்டல் அப்படிங்கிறவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். த கல்ட் ஆஃப் திரௌபதி அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தகவல்கள் அப்படிங்கிறது கிடைக்கிது. அதில் வட தமிழ்நாட்டில் தான் அதிகமாக திரௌபதி அம்மன் வழிபாடு இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் உறுதி செய்கிறாரு. நிறைய இடங்களை பற்றி அவர் குறிப்புகள் தராரு. அதை தாண்டி திரௌபதி அம்மன்கிறது மகாபாரதத்தில் வரக்கூடிய பாஞ்சாலி கதாபாத்திரத்தை தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு வழிபாடு முறை அப்படிங்கிறத பதிவு செய்கிறார். அதே சமயத்தில் திரு அயோத்திதாச பண்டிதர் அவர்களும் சபாரத்ன அவர்களுடைய குறிப்புகளில் வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய நாட்டார் வழிபாட்டு முறைகளும் அதே மாதிரி புத்த மத வழிபாட்டு முறைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக சான்ஸ்கிரிட்டைஸ்டாக ஒரு காலகட்டத்தில் ஆகுது. அதாவது பார்ப்பனியத்தை நோக்கி, வைதிக வழிபாட்டை நோக்கி அது வந்து மாற்றப்படுது. அப்படி இங்கிருந்த நாட்டார் வழிபாட்டு தெய்வங்களும் புத்த மத தெய்வங்களும் கூட இந்த மாதிரி வைதிக முறைப்படியில் இந்து தெய்வங்களாக உருவாயிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ பாண்டிச்சேரி அரிக்கம்பாளையத்துக்கு போனீங்கன்னா கூட பிரம்ம ரிஷி ஆலயம்னு ஒரு ஆலயம் இருக்கும். இந்த ஆலயத்துக்குள்ளே சிவனை வந்து வழிபடுறாங்க. ஆனால் சிவனாக இருக்கக்கூடிய சிலை யாருன்னா புத்தர். புத்தருடைய சிலையை சிவனாக மாற்றி இங்கே வழிபாடு செய்யக்கூடிய முறைங்கிறது அதுக்கப்புறமான காலகட்டத்தில் உருவாயிருச்சு. அதே மாதிரி இந்த ஆலயத்துக்குள்ளேயே அம்மன் வழிபாட்டு முறையும் இருக்குது. இந்த அம்மன் வந்து புத்த மதத்தில் பெண் தெய்வமாக வழிபடப்பட்ட சிந்தாதேவி தான் இங்கே வந்து அம்மனாக மாற்றப்பட்டு வழிபாடு செய்யப்படுறாங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதே சமயத்தில் மிஸ்டர் எம் என் ஸ்ரீனிவாசுடைய ஆய்வில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நாட்டார் வழக்காற்றில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பார்ப்பனியத்தை நோக்கி நகர்ந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்தை வந்து அவர் பதிவு செய்கிறார். திரௌபதி அப்படிங்கிறது தரைபதி அப்படிங்கிற ஒரு தெய்வ வழிபாடாக இருந்திருக்கலாம். நிலத்துக்கான ஒரு தெய்வமாக, நிலத்துக்கான தேவதையாக அந்த அம்மன் வணங்கப்பட்டிருக்கலாம். அதுக்கப்புறமா பாண்டவர்கள் பற்றின கதையும் மகாபாரதத்தை பற்றின கதையும் திரௌபதியை பற்றிய கதையாடலும் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது இங்கே இருக்கக்கூடிய தரைபதி வழிபாடு அப்படிங்கிறது திரௌபதி வழிபாடாக மாற்றப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது அவர் வைக்கக்கூடிய வாதம். ஏதோ ஒரு வகையில் இங்கே இருக்கக்கூடிய மண் சார்ந்த வழிபாடாக இருந்த ஒரு தெய்வ வழிபாடுங்கிறது திரௌபதி வழிபாடாக மாறி இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இதில் நம்ம ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கிறது வந்து என்னென்னா, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா தான் மகாபாரத கதை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே வருது அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. மகாபாரத கதையாடலை தமிழ்நாட்டுக்குள்ளே அதிகமாக முதல்ல கொண்டு வந்து சேர்த்தது யார்? இந்த கேள்விக்கான பதில் பல்லவர்கள்கிட்ட போய் நிற்கிது. பல்லவ அரசர்கள் ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பௌத்த மதத்தை தழுவுனவர்களாக இருக்காங்க. அதுக்கப்புறமா மதமாற்றம் அடைஞ்சு மாற்று மார்க்கத்தில் அவங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது. இப்படி ஒரு சூழலில் பல்லவ அரசராக இருந்த மகேந்திரவர்மனுடைய காலகட்டத்தில் நிறைய கோயில்களை கட்டுறது, நிறைய மண்டபங்களை கட்டுறது, அதில் வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காரு. அந்த சமயத்தில் சாளுக்கிய அரசர் இரண்டாம் புலிகேசி வந்து பல்லவரை நோக்கி படையெடுத்துட்டு வந்து ஜெயிச்சுட்டு பாண்டியர்களை நோக்கி போகிறார். பின்னாடி திரும்பி டயர்டாக வந்த சாளுக்கிய படைகளை மகேந்திரவர்மன் வந்து தாக்குதல் பண்ணி அந்த போரில் வந்து ஓரளவுக்கு ஜெயிக்கிறார். அப்போ தான் மகேந்திரவர்மனுக்கு ஒன்று புரியுது. என்ன புரிஞ்சுக்கிறாரு அப்படின்னா, நம்ம வந்து பெரிய அரசாக மாறிட்டோம், நம்மளை யாரும் தாக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பில் ஃபுல் எனர்ஜியுமே வந்து இந்த மாதிரி கோயில் கட்டுறது இதுலேயே கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். மக்களுக்கு வந்து வீரம்ங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு. நம்ம தோத்ததுக்கு காரணம் நல்லா சண்டை போடக்கூடிய படை வீரர்கள் நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிறதால நிறைய படை வீரர்களை உருவாக்கணும், அதுக்கு போர்க்கதைகளை வந்து அவங்கக்கிட்ட சொல்லி அவங்கள உத்வேகப்படுத்தணும்னு முடிவெடுக்கிறார். அப்படி தான் மகாபாரதத்துடைய அந்த பாரத போர் காண்டத்தை வந்து மக்கள் மத்தியில் கதையாடலாக கொண்டு போய் சேர்த்தோம்னா அதனால் எழுச்சி பெற்று நிறைய படை வீரர்கள் வந்து நமக்கு கிடைப்பாங்கன்னு சொல்லி கோயில்களில் மகாபாரத கதையை வந்து கதையாடலாக சொல்கிறதுக்கான முறையை வந்து பல்லவர்கள் உருவாக்குறாங்க. அதனால தான் பல்லவர்களுடைய காலகட்டத்தில் கோவில்களில் மகாபாரத கதை அப்படிங்கிறது சொல்லப்பட்டுச்சு, கதா காலட்சேபமாக சொல்லப்பட்டுச்சு, தெருக்கூத்துகளாக நடித்து காட்டப்பட்டுச்சு. இப்படி தொடர்ந்து வந்து மகாபாரத கதைங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்குறாங்க பல்லவ அரசர்கள். இது பல்லவர்கள் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு நமக்கு செப்பு பட்டய சாட்சி அப்படிங்கிறதே இருக்குது. கூரம் அப்படிங்கிற ஊரில் கிடைத்த செப்பேடுகள் இது. இதை முதலாம் பரமேஸ்வரவர்மன் அப்படிங்கிற பல்லவ அரசன் வெளியிட்ட செப்பேடு. இந்த செப்பேடில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. அதில் முக்கியமான டீட்டெயில் என்னென்னா, ஒரு கோவிலை கட்டி அந்த கோவிலில் வந்து பாரத மண்டபம் அப்படிங்கிற ஒரு மண்டபத்தை வந்து எழுப்புறான். இந்த பாரத மண்டபங்கிறது எதுக்கு இருக்குது அப்படின்னா, மகாபாரத கதையை கோவிலில் வர மக்களுக்கு சொல்லித்தர்றதுக்காக தான் இந்த பாரத மண்டபம் அப்படிங்கிறதே கட்டப்படுது. இப்படி பல்லவர்கள் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பாரத மண்டபங்களை கட்டுறாங்க. அவங்க பீரியடில் தான் இந்த கதை அப்படிங்கிறது அதிகமாக போய் சேருது. அப்படி தான் திரௌபதியுடைய கதையும் மக்களுக்கு போய் சேருது. இங்கே பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப பரவலாக இருக்கக்கூடிய ஒன்று. அப்போது திரௌபதி வந்து சபதம் எடுக்கிறா, நான் வந்து துரியோதனனை வந்து கொன்று அவனுடைய எலும்பை எடுத்து அதில் இருந்து சீப்பு செஞ்சு தான் வந்து நான் என்னுடைய கூந்தலையே முடிவேன் அப்படின்னு சொல்லி கூந்தலை வந்து விரித்து விடுற மாதிரியான கதையாடல்கள்லாம் உருவாகுது. இதை மக்கள் வந்து எடுத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. தங்களுடைய அம்மன் வழிபாடில் திரௌபதிங்கிற அந்த உருவத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்குறாங்க. திரௌபதி அம்மன் அப்படிங்கிற வழிபாடு முறைங்கிறது உருவாயிருக்கு. இப்படி உருவான இந்த திரௌபதி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது எப்போ ரொம்ப ஆழம் பார்க்க ஆரம்பிக்குது அப்படின்னா பதினான்காம் நூற்றாண்டு காலகட்டத்துக்கு மேலே தான். பதினான்காம் நூற்றாண்டுடைய தொடக்க காலகட்டத்தில் செஞ்சி பகுதியை கோன் டைனாஸ்டி அப்படிங்கிற ஒரு டைனாஸ்டி வந்து ஆட்சி செஞ்சது. இந்த அரசர்கள் இவங்களுக்கு பின்னாடி கோன் கோன்கிற வார்த்தையை சேர்த்துக்கிட்டாங்க. கோனார்கள் அப்படிங்கிறது இவங்களுடைய பட்டப்பெயராக இருந்துச்சு. இந்த அரசர்களுடைய காலகட்டத்தில் தான் செஞ்சிக்கு பக்கத்தில் மேலச்சேரியில் முதல் முதல்ல திரௌபதி அம்மனுக்கான ஆலயம் அப்படிங்கிறது கட்டப்பட்டுச்சு. இன்னைக்கும் திரௌபதி அம்மனுக்கான கோயில் எங்கே கட்டினாலும் இந்த மேலச்சேரி கோயிலிருந்து ஒரு பிடிமண்ணை எடுத்துட்டு வந்து தான் அங்கே கோயிலை எழுப்புறதுங்கிறது வழக்கமான ஒன்று. இந்த மேலச்சேரியில் உருவாக்கப்பட்ட இந்த திரௌபதி அம்மன் ஆலயத்துக்கு அப்புறமா நிறைய கோயில்கள் அப்படிங்கிறது உருவாக்கப்படுது. நீங்கள் பொதுவாக வந்து திரௌபதி அம்மன் ஆலயத்துக்கு போனீங்க அப்படின்னா ரெண்டு காவல் தெய்வங்கள் திரௌபதி அம்மனுக்கு இருப்பாங்க. ஒருத்தர் வந்து பொட்டுராஜா. இந்த பொட்டுராஜா அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா பல்லவர் அரசரை குறிக்கக்கூடிய ஒன்று. பல்லவ அரசர்கள் திரௌபதிக்கு வந்து ரொம்ப டெடிக்கேட்டடாக இருந்தாங்க அப்படிங்கிறதுடைய நீட்சியாக தான் இந்த பல்லவ அரசர்களை குறிக்கக்கூடிய பொட்டு ராஜாங்கிற பேருங்கிறது வந்திருக்கு. ஏன்னா பல்லவ அரசர்களுக்கு பொட்டு ராஜா அப்படிங்கிற ஒரு பட்டப்பேருங்கிறது இருந்திருக்கு. உதாரணத்துக்கு நரசிம்மவர்மனுக்கு இருந்த பட்டப்பேர் வந்து என்னன்னா வாதாபி கொண்ட நரசிங்க பொட்டரையன் அப்படிங்கிறது தான் பேர். இந்த பொட்டரையன் அப்படிங்கிறதால தான் பொட்டு ராஜா அப்படிங்கிறது வந்திருக்கு. இன்னொருத்தர் யாருன்னா முத்தால ராவுத்தர். இந்த முத்தால ராவுத்தர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு இஸ்லாமியர். இந்த முத்தால ராவுத்தருக்குன்னு தனியாக ஒரு சந்நிதிங்கிறது கூட ஒரு சில கோயில்களில் இருக்கும். அந்த கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து தர்கா வச்சுருப்பாங்களே, அதே மாதிரி ஒரு தர்கா மாதிரியான ஒரு செட்டப் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. இந்த முத்தால ராவுத்தர் இஸ்லாமிய படையெடுப்புக்கு அப்புறமா இங்கே இருந்த ஒரு குறுநில அரசராக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து இந்த திரௌபதி அம்மனுக்குரிய ஆலயத்துக்கு நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கலாம். அதனால் அவரும் தெய்வமாக மாற்றப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் திரௌபதி அம்மனுடைய வரலாறு. இந்த திரௌபதி அம்மன் வரலாற்றில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த திரௌபதி அம்மன் ஆலயங்களில் பெரிய அளவுக்கான செல்வாக்கு யார்கிட்ட இருக்குது அப்படின்னா வன்னிய சமுதாயத்தினர்கிட்ட தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிறைய திரௌபதி அம்மன் ஆலயங்களில் பூசாரிகளாக வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் இருப்பாங்க. அது கட்டாயமாகவே இருக்கணும் அப்படிங்கிறதே நிறைய ஆலயங்களில் வகுக்கப்படாத விதியாகவே இருக்குது. திரௌபதி அம்மன் வந்து வன்னியர்களுடைய குலதெய்வமாக பார்க்கக்கூடிய வழக்கம்ங்கிறது அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு இருக்குது. இவங்க இப்படி குலதெய்வமாக பார்க்கப்படுறதுக்கு நிறைய புராண கதையாடல்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதில் ஒன்று வந்து என்னென்னா, மகாபாரதத்தில் வரக்கூடிய திரௌபதி கதாபாத்திரம்ங்கிறது நெருப்பில் இருந்து பிறந்தவங்க, நாங்களும் நெருப்பில் இருந்து பிறந்த சமுதாயம்தான், எங்களுடைய முன்னோர்கள்லாம் நெருப்புல இருந்து உருவானவங்க தான் அப்படிங்கிறது வன்னியர்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வன்னியருங்கிறதுல வன்னிங்கிறதே வந்து நெருப்பை தான் குறிக்குது. நெருப்புலேருந்து நாங்கள் வந்தவங்க அப்படின்னு சொல்கிறதால தான் வன்னிய குல சத்திரியர், அக்னி குல சத்திரியர்னு நாங்கள் சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் நிறைய இடங்கள்ல இந்த திரௌபதி அம்மன் ஆலயத்தையே கட்டுனவங்க. அந்த ஆலயங்களில் அதிகமான அளவுக்கான பாத்தியம் அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் இருக்குது. இது இன்றைக்கி நேரத்தில் ரொம்ப காலத்துல இருந்து இதே மாதிரியான ஒரு பழக்கம் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. எட்கர் தர்ஸ்டன் எழுதுன Caste and Tribes of Southern India அப்படிங்கிறதுல வன்னியர்கள் பற்றின வரலாறு நம்ம எடுத்து படிக்கும் போதும் அதுலேயும் ரொம்ப தெளிவாக சவுத் ஆற்காடு பகுதியில் திரௌபதி அம்மன் ஆலயங்கள் நிறைய இருக்குது. இந்த ஆலயங்கள் எல்லாத்துலேயுமே வன்னியர்கள் தான் ரொம்ப அதிகமான அளவுக்கு கோலோச்சுறாங்க. அதில் பூசாரிகளாக இருக்கிறதும் வன்னியர்கள் தான்.
அங்கே நடக்கக்கூடிய தீமிதியை பார்க்கணுன்னா கூட வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்களுடைய அனுமதிங்கிறது நமக்கு தேவை அப்படிங்கிறதுக்கான குறிப்புங்கிறத பதிவு செய்கிறார். ஸோ இந்த அடிப்படையில் இப்போ இந்த பிரச்சனையை நம்ம அணுக ஆரம்பிப்போம். திரௌபதி அம்மன் அப்படிங்கிறது வன்னியர்களுக்கு மட்டுமான குலதெய்வமாக இருக்காப்லையா அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை. தமிழகத்தில் கொங்கு வேளாள கவுண்ட சமூகத்தை சார்ந்த ஒரு சில பிரிவினரும் திரௌபதி அம்மனை குலதெய்வமாக வழிபடுற வழக்கம் அப்படிங்கிறது இருக்குது. அவங்களும் நிறைய இடங்கள்ல ஆலயங்கள் அப்படிங்கிறத கட்டியிருக்காங்க. அதே மாதிரி முத்தரையர் சமூகத்தை சார்ந்தவங்களும் குலதெய்வமாக திரௌபதி அம்மனை வழிபடக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறதும் தமிழகத்தில் அங்கங்கே இருக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த திரௌபதி அம்மனுடைய ஆலய வழிபாட்டு முறைங்கிறது எப்படிலாம் இருக்குன்னு இந்த பிரச்சனையை வச்சு பேசுகிறவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுல நம்ம தொடங்குவோம். திரௌபதி அம்மன் ஆலயம் அப்படிங்கிறது வன்னிய சமூகத்தை சார்ந்தவங்க மட்டுமே வழிபடக்கூடிய ஒரு ஆலயம் அப்படிங்கிறது இவங்க வைக்கக்கூடிய வாதம். அந்த ஆலயத்துக்குள்ளே மற்ற சமூகத்தை சார்ந்தவங்க யாரையுமே நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பேசு தமிழா பேசு சேனலில் எடுத்திருக்கக்கூடிய இன்டர்வியூவில் அந்த மக்கள்கிட்டயே அவங்க பேட்டி எடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் சமூகத்தை சார்ந்தவங்க வேறு ஊராக இருந்தால் கூட நாங்கள் உள்ளே விட மாட்டோம் அப்படின்னு தான் அவங்க அதில் பதிவு பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இது உண்மையா அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா இல்லை. நிறைய இடங்களில் மாற்று சமுதாயத்தை சார்ந்தவங்களும் இந்த திரௌபதி அம்மன் ஆலயத்துக்குள்ளே போய் வழிபாடு செய்கிறதுங்கிறது வழக்கமாக இருந்திருக்கு. அங்கே வன்னியர்கள் மட்டும்தான் போய் வணங்கணும் அப்படிங்கிறது கட்டுப்பாடாக இருந்ததில்லை. ஆனால் மேல்பாதி கிராமத்தில் இருக்கிற மாதிரியே நடைமுறைங்கிறது இன்னும் பல கிராமங்களில் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போது இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நம்ம வருவோம். இந்த கிராமத்தில் வன்னியர்கள் என்ன சொல்கிறாங்க, இது எங்களுடைய குலதெய்வம், நாங்கள் மட்டும்தான் வழிபாடு செய்வோம், எங்கள் சமூகத்தை சார்ந்த மற்ற ஊர்க்காரங்க கூட இதுக்குள்ளே வர்றதுக்கு அனுமதி கிடையாதுங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எங்கள் கிராமத்துக்குள்ளே அஞ்சு கோயில் இருக்குது, இந்த ஒரு கோயில் மட்டும் கிடையாது, ஆஞ்சநேயர் கோயில் மாதிரி அஞ்சு கோயில்கள் இருக்குது. அந்த மற்ற கோயில்களுக்குள்ளே எல்லா சமூகத்தை சார்ந்தவங்களும் வந்து வழிபாடு செய்வாங்க, அதில் எங்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லை, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இந்த ஒரு கோயிலுங்கிறது எங்களுடைய குலதெய்வ கோயில், எங்களுடைய உரிமை, அதுக்குள்ளே நாங்கள் மற்ற சமூகத்தை சார்ந்தவங்க வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறது இவங்க வைக்கக்கூடிய வாதம். அதே சமயத்தில் மேல்பாதி கிராமத்தில் இருக்கக்கூடிய பறையர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வைக்கக்கூடிய வாதம் என்னவா இருக்குன்னா, இந்த கோயிலை கட்டுனதில் எங்களுடைய பங்கும் இருக்குது. மேலச்சேரியில இருந்து இவங்க சாமியை வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்படி வரும்போது இங்கே வச்சு கோயில் கட்டும்போது எங்களுடைய முன்னோர்களும் இந்த கோயில் கட்டுமானத்தில் வந்து உதவி இருக்காங்க அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாங்க. அதனால் எங்களுக்கும் இந்த கோயிலில் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த கோவிலுக்கான திருவிழா அப்படிங்கிறது வரி வசூலிக்கப்பட்டு நடத்தப்படுது. அதாவது கிராம மக்கள் கிட்ட இருந்து வரி வசூலித்து அதன் அடிப்படையில் வந்து திருவிழா அப்படிங்கிறத நடத்துகிறாங்க. ஒம்பது நாள் நடக்கக்கூடிய அந்த திருவிழாவில் ஏழாவது நாளுங்கிறது பறையர்கள் வந்து வழிபாடு செய்கிறதுக்கான திருவிழா. அந்த ஏழாவது நாள் அவங்க தான் வந்து வழிபாடு செய்வாங்க. சரி, வழிபாடு செய்வாங்கன்னா முன்னாடியே கோயிலுக்குள்ளே வந்திருப்பாங்கல்ல அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, அதான் இல்லை.
கோவிலுக்குள்ளே வர்றதுக்கு அவங்களுக்கு அனுமதி கிடையாது. இந்த திருவிழா டைம்லையும் கோவிலுக்கு வெளியில் வச்சு சாமியை வந்து வழிபடுறது தான் பறையர்களுடைய வழக்கமாகவே இருந்திருக்கு. இந்த நடைமுறையை தான் நான் மாற்றி காட்டுறேன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கதிரவன் அப்படிங்கிற பறையர் சமுதாயத்தை சார்ந்த அந்த இளைஞர் வந்து கோவிலுக்குள்ளேயே போய் உலகாலமாக இருக்கக்கூடிய நடைமுறை எங்கள் காலத்தில் மாறட்டும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அதுதான் கலவரமாக மாறி இருக்கு. என்ன மாதிரி இருக்குன்னா, கதிரவனை வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. தடுக்கிறதுக்காக போன அப்பா அம்மாவுக்கும் அடி விழுந்திருக்கு. இதுக்கப்புறமா தான் அந்த ஊரை சார்ந்த பறையர்கள் வந்து ரோட்டை மறித்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதோடைய நீட்சியாக தான் கோவில் வந்து சீல் வைக்கப்பட்டுச்சு, இன்றைக்கி திறக்கப்பட்டது, இதெல்லாமே நடந்திருக்கு. ஸோ இந்த பிரச்சனைங்கிறது இப்படி தான் நடந்திருக்கு. இதில் இருக்கக்கூடிய எல்லா கோணத்தையும் நம்ம அலசுறோம் அப்படின்னா, இது வன்னியர்களுடைய குலதெய்வமாக இருக்குது, முதல் விஷயம், அதை ஓரமாக வச்சிடலாம். ரெண்டாவது, இந்த கோயிலில் பறையர்களும் வழிபாடுங்கிறத செஞ்சுருக்காங்க. கோயிலுக்கு வெளியில் இருந்து தான் தொடர்ந்து அவங்களுடைய வழிபாடுங்கிறதே இருந்திருக்கு. இந்த கோயிலில் நடந்த திருவிழாவில் ஏழாவது நாள் திருவிழா அப்படிங்கிறது பறையர்கள் நடத்தியிருக்காங்க. ஆனாலும் அவங்கள கோயிலுக்குள்ளே உள்ளே விடாமல் தான் இந்த வழிபாடு அப்படிங்கிறது நடந்திருக்கு. இது ரெண்டாவது விஷயம். இப்போது இந்த ரெண்டு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி கன்க்ளூஷனுக்கு வரணும்னா நான் என்ன கருத்தை முன்வைக்கிறேன் அப்படின்னா, இறைவன் சாமி அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவான ஒன்று தான். குலதெய்வ வழிபாடாக அவங்க இருந்தாலும் குலதெய்வங்கிறதுனால அவங்களுக்கு இன்னும் கூடுதல் உரிமை இருக்கலாம். ஆனால் சாதி அடிப்படையில் என் கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, புனிதத்தன்மை கெட்டுரும் அப்படின்னு சொல்கிறது சாதியை தூக்கி பிடிக்கிறத தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. சாமியை உண்மையிலே கும்பிடுறவங்க அப்படி சொல்லக்கூடாது. சாமிங்கிறது எல்லாருக்கும் பொது, மனுஷங்களும் எல்லாரும் சமம் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். எல்லாரும் வந்து சாமியை கும்பிடுங்கப்பா, ஆனால் என் சாமி இது, எனக்கு இன்னும் கூடுதலான ஸ்பெஷலான ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு வேணால் சொல்லிக்கலாம். என்னுடைய கோயிலுடைய புனிதத்தன்மை கெட்டுரும்னு சொல்கிறதுங்கிறது அது சாதியை தீண்டாமை தான். அது சட்டப்படியும் தவறு, மனிதத்தின் அடிப்படையிலும் ரொம்ப ரொம்ப தவறு. பறையர்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குது? அவங்க இந்த கோயிலில் நாங்களும் சாமி கும்பிடணும், அந்த சக்தி வாய்ந்த சாமி நாங்களும் கும்பிடணும் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. எல்லா தமிழ் குடிகளும் ஒன்று அப்படின்னு சொல்கிறவங்க, இந்து மதத்தில் எல்லா சாதிகளும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறவங்க ஏன் வந்து சாமியை கும்பிடுறதுல மட்டும் சாதிய பாகுபாடுங்கிறத பார்க்கணும்? ஆனால் இது தேவையில்லாத ஒன்று அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இது முதல் தடவை நடக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை. தமிழ்நாட்டுடைய பல ஊர்களில் இதே மாதிரியான பல சம்பவங்கள் தொடர்ந்து நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய ஒன்று. சமத்துவம் பேசக்கூடிய மண், ரொம்ப தெளிவு பெற்ற ஒரு மண் அப்படின்னு நம்ம வந்து தமிழ்நாட்டை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிறோம். ஆனால் இங்கே சமத்துவங்கிறது ஏற்றளவில் தான் இருக்கோ அப்படிங்கிறது தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் நமக்கு தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்குது. மக்கள் மத்தியில் சமத்துவத்தை பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அரசாங்கங்களும் அதை தொடர்ந்து செய்யாமல் ஓட்டரசியல் அடிப்படையில் தான் இங்கே அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான காரணமாக நம்மளால் பார்க்க முடியுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் தோணுது. இந்த நூற்றாண்டுடைய மிகப்பெரிய பொய் என்ன தெரியுமா?
இப்போல்லாம் யாருங்க சாதி பார்க்குறா அப்படிங்கிறது தான். சரி, ஓகே பிக் பாஸ், மேல்பாதி திரௌபதி அம்மனுடைய பிரச்சனை என்னங்கிற ஒரு முழுமையான புரிதல்ங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பிரச்சனையை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.